Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச ராவோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இன்னைக்கு ராவை யார் கிக் ஆஃப் பண்றான்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸ்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம ஜான்சினா தான். ஆமாங்க, இது அவரோட ஃபைனல் raw. இதோட அவர் ரால அப்பியரன்ஸ் ஆக மாட்டாரு. அவரோட லைஃப் டைம்ல இதான் அவர் ஃபைனல் raw. ஸோ ஜான்சினா உள்ள வராரு. க்ரௌடு வந்து அவர் பயங்கரமா கத்துறாங்க, சியர் பண்றாங்க, thank you Cena, thank you சீனான்னு சொல்லிட்டு பதிலுக்கு ஜான்சினாவும் க்ரௌடுக்கு thanks பண்றாரு. ஸோ ஜான்சினா அவர் கரியரை பத்தி பேசிட்டு இருக்காரு. அவர் ரால் என்னென்ன பண்ணாருன்னு சொல்லிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ மறுபடியும் இன்டர்ஃபியர் பண்றாரு ஜான்சினாவை. ஸோ டாமினிக் ரிங்குக்குள்ள வந்துட்டு என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் அவர் தோத்தார் இல்லையா இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப், அதை பத்தி பேசுறாரு. அவர் ஜான்சினா கிட்ட என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ரீமேட்ச் வேணும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. ஜான்சினாவும் உடனே என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, உனக்கு ரீமேட்ச் தானே வேணும், உடனே இங்கேயே மேட்ச் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரைட் now right இயர்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாரு. ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா சியர் பண்றாங்க. கரெக்டா நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ பாத்தீங்கன்னா நோ சொல்லிடுறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, சர்வைவர் சீரிஸ் வந்து டாமினிக் மிஸ்டீரியோட ஹோம் டவுன்ல நடக்குது. ஸோ அதே தான் டாமினிக் மிஸ்டீரியோவும் சொல்றாரு. டாமினிக் மிஸ்டீரியோ என்ன சொல்றாருன்னா, இங்க எனக்கு மேட்ச் தேவையில்ல, எனக்கு என்னோட ஹோம் டவுன்ல தான் மேட்ச் வேணும், ஸோ நான் இங்க ஃபைட் பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. ஜான்சினா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உனக்கு ஹோம் டவுன்ல மேட்ச் வேணுமா, ஓகே அதையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த மேட்ச் அங்கேயே கன்ஃபர்மேஷன் பண்றாங்க. டாமினிக் மிஸ்டீரியோ வெர்சஸ் ஜான்சினாக்கான இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்சை வந்து சர்வைவர் சீரிஸ்ல வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. தென் ஜான்சினா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த க்ரௌடுக்கு வந்து நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், இன்னைக்கு நான் லாஸ்ட் ரால மேட்ச் விளையாடுவேன்னு சொல்லிட்டு, ஸோ டைட்டில் மேட்ச் தேவையில்ல, நம்ம ஒன் ஆன் ஒன் மேட்ச் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஜான்சினா சேலஞ்ச் கூப்பிடுறாரு. அவர் சேலஞ்ச் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே உள்ள வந்துடுறாங்க. வந்து ஜான்சினாவை பயங்கரமா அட்டாக் பண்றாங்க. ஸோ ஜான்சினாக்கு பேக்கப்பா பார்த்தீங்கன்னா ஷேமஸ் ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. தென் ஆப்வியஸ்லி ஜட்ஜ்மெண்ட் டே மறுபடியும் ஷேமஸையும் அடிச்சிடுறாங்க. தென் நம்ம டாமோட டேட் வராரு, ரே மிஸ்டீரியோ. அவரு வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் சேர்ந்து ஜட்ஜ்மெண்ட் டே அடிச்சிடுறாங்க. ஸோ ஜான்சினா உடனே வந்து என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த மேட்ச் வந்து நம்ம 6 மேன் டாக் டீம் மேட்சா வச்சுக்கலாம்னு சொல்லி அங்கேயே அந்த மேட்ச் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. ஜான்சினா டீம் நல்லா ஃபைட் பண்றாங்க, ஜட்ஜ்மெண்ட் டேவும் அதை டேக்கிள் பண்றாங்க. இந்த மேட்ச் போயிட்டே இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா சேமஸோட சிக்னேச்சர் மூவ் போடுறாங்க ஜான்சினா, சேமஸ் அண்ட் ரே மிஸ்டீரியோ. அது பார்க்க சூப்பரா இருந்துச்சு. தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 3 பேர் சேர்ந்து நம்ம ஜான்சினோட சிக்னேச்சர் மூவ் போடுறாங்க, you can see மீன்னு சொல்லிட்டு. அதுவும் பார்க்க சூப்பரா இருந்துச்சு. தென் ஃபைனலா பாத்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ வந்து ஜேடி மெக்னானாக்கும் ஃபின் பேலருக்கும் 6619 போடுறாரு. அப்படியே பாத்தீங்கன்னா சேமஸ் வந்து அவரோட ப்ரூ கிக் போடுறாரு ஃபினிஷரா. தென் ஜான்சினா ஃபைனலா பாத்தீங்கன்னா அவரோட ஃபினிஷர் போட்டு இந்த மேட்ச் அங்கேயே முடிக்கிறாங்க. சூப்பரா இருந்துச்சு. ஜான்சினாக்கு ஒரு பர்ஃபெக்ட் எண்டிங் ராக்கு கொடுத்திருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு இந்த மேட்ச் பார்க்க. ஜான்சினாவோட மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் காட்டுறாங்க. அதுல யாரெல்லாம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா smackdown ஜெனரல் மேனேஜரும் ராவோட ஜெனரல் மேனேஜரும் பேசிக்கிறாங்க. ட்ரூ மேக்கின்டையர் வந்து போன smackdownல விஷன் கூட ஜாயின் பண்ணதை பத்தி. ஏன்னா பாத்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டையர் வந்து சஸ்பெண்ட் ஆயிருந்தாரு. அதை பத்தி பேசிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா பாலிமன் வராரு. பாலிமன் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர் கையில ஒரு ஃபைல் கொடுக்குறாரு. 2 ஜெனரல் மேனேஜரும் அந்த ஃபைல் ஓபன் பண்ணி பார்த்துட்டு உடனே ஷாக் ஆறாங்க. எனக்கு தெரிஞ்சு பாலிமன் வந்து அவரோட இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ணி ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட இருந்து ஏதோ லெட்டர் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இவங்க 2 பேரால எதுவும் பண்ண முடியல. அந்த செக்மெண்ட் அப்படியே அங்கே முடியுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம உமன்ஸ் வேர்ல்ட் சாம்பியனோட மியூசிக் ஹிட் ஆகுது. ஸ்டெப்னி வந்து அப்பேரன்ஸ் ஆறாங்க. அவங்க அப்பேரன்ஸ் ஆகும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நிக்கி பெல் அவங்கள அட்டாக் பண்ணிடுறாங்க.
நம்ம நேத்தே நம்ம raw ப்ரிவியூல சொல்லியிருந்தோம் இல்லையா, நிக்கி பெல்லா வந்து ஏன் ஸ்டெப்னி வேக்கர் அட்டாக் பண்ணாங்க, அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் என்ன சொல்ல போறாங்கன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே தான் நிக்கி இவங்க சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் கம்பேக் கொடுத்தது வந்து உனக்கு சைட் கிக்கா இருக்கிறதுக்கு இல்ல, உன்னை டெவலப் பண்றதுக்காக நான் ஒன்னும் கம்பேக் கொடுக்கல, நான் எனக்காக கம்பேக் கொடுத்தேன், இந்த டைட்டிலுக்காக நான் கம்பேக் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் வந்து சர்வைவர் சீரிஸ்க்காக லீட் பண்றாங்க. கன்ஃபார்ம் இந்த மேட்ச் வந்து சர்வைவர் சீரிஸ்ல நடக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா திருப்பி ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் தான் காட்டுறாங்க. பெய்லி அண்ட் வால்கரியும் பேசிக்கிட்டே பேக் ஸ்டேஜ்ல நடந்து வராங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா பெய்லி 1 மினிட் சொல்றாங்க வால்கரி கிட்ட. சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கபுக்கி ராஸ்ட பேசுறாங்க. ஸோ ஆஸ்கா என்ன கேட்கறான்னு பாத்தீங்கன்னா, எங்க டீம்ல 5th member இல்ல, நீ எங்க டீம்ல ஜாயின் பண்ணிக்கிறியான்ற மாதிரி கேட்கறாங்க. பெய்லி பாத்தீங்கன்னா உடனே சிரிச்சுக்கிட்டே நோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ கபுக்கி வைரஸ் உடனே அங்க வந்து போயிட்டாங்க. தென் வேல்கரி பெய்லியை பார்த்து சொல்றாங்க, எனக்கு உன்னை பார்த்தா ப்ரௌடா இருக்கு, நீ அவங்க ரெண்டு பேரும் ஓவர் கம் பண்ணிட்ட, நீ மறுபடியும் அவங்க கூட டீம் அப் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேயே அந்த செக்மெண்ட் முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லாஸ்ட் ரவுண்ட் டோர்னமெண்ட்கான ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் நடக்குது. Solo Sikoa versus mystery opponent. First பாத்தீங்கன்னா சோலோ ரிங்குக்கு வந்துட்டாரு அவரோட MFT டீமோட. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா யாரடா அந்த மிஸ்ட்ரி ஆப்பனன்ட் சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம டாப் ஜிக்லர் ரிட்டர்ன் ஆயிட்டாருங்க. வேற லெவல் ரிட்டர்ன்ங்க, அது பயங்கரமா இருந்துச்சு. அது பார்க்க ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா சேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மேட்ச் அங்கேயே ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேருமே நல்லா ஃபைட் பண்ணாங்க. டாப் ஜிக்லரும் சரி சோலோ சுக்கோவாவும் சரி ரெண்டு பேரும் நல்லா ஃபைட் பண்ணாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல பாத்தீங்கன்னா டாப் ஜிக்லர் வந்து சோலோவை ரோல் பண்ணி பின் பண்ண போனாரு. எங்கடா டாப் ஜிக்லர் ஜெயிச்சிருவார் போல நானும் நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டா பாத்தீங்கன்னா உடனே ஒரு ஃபினிஷர் போட்டாரு. அவ்வளவுதான், சோலோ தோத்துட்டாருன்னு பார்த்தா கரெக்டா கிக் அவுட் பண்ணிட்டாரு. தென் ஆப்வியஸ்லி பாத்தீங்கன்னா டபிள்யூ வந்து ரிட்டர்ன்ஸ் மொக்க தானே பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சோலோ வந்து டாப் ஜிக்லருக்கு வந்து அவரோட ஃபினிஷர் போட்டு அந்த மேட்ச் அங்கேயே எதுக்குடா இவரை கூட்டு வந்தீங்க, எதுக்குடா இவரை தோக்க வைக்கிறீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. டாப் ஜிக்லர் ஜெயிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ் வந்து ஸ்டேஜுக்கு வராங்க. ஸ்டேஜுக்கு வந்து சார்லட் ஃபிளேர் பத்தி பேசுறாங்க. லாஸ்ட் நைட் வந்து நீ என் கூட டீம் அப் பண்ணாம போயிட்ட, நிறைய பேர் சொன்னாங்க சார்லட் ஃபிளேர் நம்பாதன்னு. ஸோ அதே மாதிரி தான் நீயும் என்ன டீம் அப் பண்ணாம என்ன ரிங்ல தனியா விட்டு போயிட்டுன்ற மாதிரிலாம் பேசுறாங்க. உடனே பாத்தீங்கன்னா ஆஸ்கா டீம் ரிட்டர்ன் வராங்க. 4 பேர் வந்து அலெக்சா பிளிஸ் அடிக்கலாம்னு சொல்லி ரிங் சைடுக்கு வராங்க. தென் அப்படியே பாத்தீங்கன்னா ரியாவும் யூஎஸ்கையும் பாத்தீங்கன்னா அலெக்சாக்கு பேக்கப்பா வராங்க. 4 பேர் சேர்ந்து 3 பேர் அடிச்சிடுறாங்க. ஸோ லாஸ்ட் லெஜண்ட் பாத்தீங்கன்னா மறுபடியும் அலெக்சாக்கு பயங்கரமா ஒரு பஞ்ச் கொடுக்குறாங்க. அது பார்க்க நல்லா இருந்துச்சு, அவங்க பஞ்ச் நல்லா இருக்கு பார்க்க. தென் ஆப்வியஸ்லி பாத்தீங்கன்னா நம்ம சார்லட் ஃபிளேர் ரிட்டர்ன் ஆறாங்க கையில கேண்டோ ஸ்டிக்கை வச்சு. ஸோ அப்படியே ரிங்குக்குள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னா 4 பேர் அடிக்கிறாங்க. அடிச்சு ரிங்கை விட்டு வெளியே தள்ளிட்டு அலெக்சா பிளிஸ்க்கு கை கொடுத்து ஹெல்ப் பண்றாங்க. உடனே அங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்றாங்க, சார்லட் ஃபிளேர் வந்து ரியா ரிப்ளே டீம்ல வந்து ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உமன்ஸ் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்கான மேட்ச் அனௌன்ஸ் பண்றாங்க. Becky Lynch versus Maxxine Dupri. சர்ப்ரைஸா பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆனா மேக்சின் டிப்ரிஸ் டாமினேட் பண்றாங்க பெக்கி லிஞ்ச். ஸோ நல்லா இருந்துச்சு அது பார்க்க. தென் பாத்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் வந்து மேக்சின் நிறைய கவுண்டர் அட்டாக் பண்ணாங்க. ஸோ அந்த மேட்ச் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ பாத்தீங்கன்னா மேக்சின் டிப்ரிஸ் வந்து பெக்கி லிஞ்சுக்கு சப்மிஷன் போட்டாங்க. எங்கடா பெக்கி வந்து டேப் அப் பண்றாங்க அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்கு. மேக்சினை பாத்தீங்கன்னா பெக்கி வெளியே தள்ளி விட்டுறாங்க. ஸோ ரெஃப்ரியும் வந்து கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் வந்து ரிங் சைட்ல இருக்க அந்த ரோப்பை வந்து கலட்டுறாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா நம்ம ஏஜெலி வந்து ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. பெக்கி லிஞ்ச் வந்து பயங்கர ஷாக்கிங் ஏஜெலியை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா மேக்சின் டிப்ரிஸ் வந்து அவங்க பினிஷர் போட்டு ஷாக்கிங்லி பெக்கி லிஞ்ச் பின் பண்ணிடுறாங்க. ஆமாங்க, பெக்கி லிஞ்ச் அவங்க இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை தோத்துட்டாங்க. நேற்றே நம்ம wrestling ப்ரிவியூல சொல்லியிருந்தோம், WWE எந்த ஆங்கிள் வேணா அதை மாத்துவாங்க, பெக்கி லிஞ்ச் கூட டைட்டில் லூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு. நேற்று நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி தான். எனக்கும் அப்பயே ஒரு கெஸ் இருந்துச்சு, டைட்டில் லூஸ் பண்ண வச்சிருவாங்களோ இல்லை ஏஜே லீ கூட ஃபியூட் வைப்பாங்களோன்னு நினைச்சேன். இல்ல, மேக்ஸின் டிப்ரஸ் வின் பண்ண வச்சிட்டாங்க. சூப்பரா இருந்துச்சு அந்த மேட்ச். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லாஸ்ட் ரவுண்ட் டோர்னமெண்ட்கான first round match Gunther versus Je'Von எவன்ஸ்க்கு. So இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். ஏன்டா மறுபடியும் சூப்பர் ஸ்டாரோட டீம் மியூசிக்ல கை வைக்கிறீங்க? கந்தரோட மியூசிக் செமையா இருந்துச்சு, அதையும் மறுபடியும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க அவர் ரிட்டர்ன் ஆகும்போது. இது பார்க்க கொஞ்சம் ஓகேவா தான் இருக்கு. அவரோட பழைய தீம் மியூசிக் சூப்பரா இருக்கும். எனக்கு பர்சனலா அது பிடிக்கல, ஓகேவா தான் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஆப்வியஸ்லி உங்களுக்கு தெரியும் கந்தர் தான் டாமினேட் பண்ண போறாருன்னு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஜோவான் எவன்ஸ்க்கு 21 வயசு தான் ஆகுது. இந்த வயசுலயே பாத்தீங்கன்னா அவர் பயங்கரமா ஃபைட் பண்ணாரு. நல்லா தான் இருந்துச்சு இந்த மேட்ச் கூட பார்க்க. தென் அப்படியே பாத்தீங்கன்னா கந்தர் வந்து ஒரு ஃபினிஷிங் மூவ் போறாரு. சர்ப்ரைசிங்லி ஜோவான் எவன்ஸ் வந்து கிக் அவுட் பண்ணிடுறாரு. கந்தர் வந்து உடனே ஷாக் ஆகிட்டு அவரோட சப்மிஷன் மூவ் போடுறாரு. ஜோவான் எவன்ஸும் அதை எவ்வளவு கவுண்டர் பண்ண ட்ரை பண்றாங்க, பட் கடைசி வரைக்கும் அவரால் முடியல. ஸோ அவர் அங்கேயே லாஸ் பண்ற மாதிரி காமிச்சிட்டாங்க. ஸோ அந்த மேட்ச் அங்கேயே முடிஞ்சிச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா இது ஒரு ஓகேவான மேட்ச் தான். ஏன்னா ரிட்டர்ன் ஆஃப் கந்தர். ஸோ இது கொஞ்சம் மேட்ச் கொஞ்சம் இன்னும் பயங்கரமா ப்ரெசென்ட் பண்ணிருக்கலாம். பட் ஷோட டைம் லிமிட்காக இந்த மேட்ச் கொஞ்சம் சீக்கிரமா முடிச்ச மாதிரி காமிச்சிட்டாங்க. ஓகேவான மேட்சா இருந்துச்சு. நம்மளோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் தாங்க. ஆமா, அந்த மேட்ச் முடிஞ்சோன்னு அப்படியே ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் காட்டினாங்க. ஏஜே லீ வந்து பேசிட்டு இருக்காங்க மேக்ஸின் டிப்ரிஸ் கூட அவங்க டைட்டில் வின் பண்ணதை பத்தி. மேக்ஸின் டிப்ரிஸ் அவங்க டைட்டில் எப்படி வின் பண்ணாங்க, அவங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, அதெல்லாம் பத்தி பேசிட்டு இருந்தாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா ஆல்பா அகாடமி வந்து மேக்ஸின் டிப்ரிஸை கூட்டு போயிட்டாங்க. ஸோ இன்டர்வியூ வந்து ஏஜே லீ கேட்கறாங்க, நெக்ஸ்ட் உங்க பிளான் என்ன அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளே வந்து ஏஜே லீ கிட்ட உங்ககிட்ட 1 மினிட் பேசணும்னு சொல்லிட்டு அவங்களை கூட்டு போயிடுறாங்க. யா, ஆப்வியஸ்லி இது எங்க போய் உங்களுக்கு லிங்க் ஆக போது தெரியும், சர்வைவர் சீரிஸ் வார் கேம்ஸ்க்காக தான். இதையும் நம்ம முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம் நம்ம wrestling நியூஸ்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம மெயின் இவெண்ட். இன்னைக்கு மெயின் இவெண்ட்ல என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க பாத்தீங்கன்னா மென்ஸ் வார் கேம்க்கான மேட்சோட ஃபேஸ் ஆஃப் தான். ஆமாங்க, நம்ம டீம் பங்க் விசஸ் விஷன்கான ஃபேஸ் ஆஃப் தான் இன்னைக்கு நடக்க போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஓப்பனிங்ல பாத்தீங்கன்னா விஷன் தான் அப்பியரன்ஸ் ஆறாங்க. பாலேமன் வந்து ஒரு ஒருத்தருக்கா இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அவர் அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல நான் நிறைய டீமை வந்து வார் கேம்ஸ் லீட் பண்ணிருக்கேன், லைக் roman ரெயின்ஸோட பிளட் லைன் டீம் அந்த மாதிரி அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. கரெக்டா பாத்தீங்கன்னா அவர் பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா cmpunk மியூசிக் ஹிட் ஆகுது. உடனே பாத்தீங்கன்னா சைமன் டோலிஸ்லி, ஜிம்மி அண்ட் ஜேவிஸ வந்து வராங்க. அண்ட் ஃபைனலா உங்களுக்கு யார் வருவான்னு தெரியும், நம்ம கோடி ரோட்ஸ் வராரு. சோ இவங்க 4 பேர் அப்படியே ரிங்குக்கு வராங்க. வந்து அப்படியே 4 on 4 4 பேர் பயங்கரமா அட்டாக் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா cmpunk வந்து லோகன் பாலுக்கு ஒரு பினிஷர் போடலான்னு போறாரு. நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி தான் பிராக் லெஸ்னரோட மியூசிக் ஹிட் ஆகுது. பிராக் லெஸ்னர் அங்க வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து cmpunk பயங்கரமா அட்டாக் பண்றாரு. அட்டாக் பண்ணிட்டு மறுபடியும் பாத்தீங்கன்னா கோடி ரிங்குக்குள்ள வராரு. கோடி வந்து பிராக் அட்டாக் பண்றாரு. ஆனா பிராக் திருப்பி அவர் கவுண்டர் பண்ணிடுறாரு. ரெண்டு பயங்கரமான சிம்ப்ளெக்ஸ் வந்து கோடிக்கு போட்டாரு. அப்படியே பாத்தீங்கன்னா பாலியமுக்கு கை கொடுக்கலாம்னு சொல்லி போகும்போது ஷோ எண்ட் ஆக போகுதுன்னு போடுறாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா roman ரெயின்ஸ் ரிட்டர்ன் ஆறாரு. பயங்கரமா இருந்துச்சுங்க அதை பார்க்க. இந்த வருஷத்துல மட்டும் roman ரெயின்ஸ் வந்து 167வது வாட்டி ரிட்டர்ன் ஆகுறாரு. சோ அத்தனை வாட்டியும் பயங்கரமா தான் இருந்துச்சு. roman ரெயின்ஸ் ரிங்குக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் கூட ஃபேஸ் ஆஃப் நிக்கிறாரு.
ஸோ அதெல்லாம் பார்க்க சூப்பரா இருந்துச்சு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா roman ரெயின்ஸ் வந்து ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுக்குறாரு பிராக் லெஸ்னருக்கு. ஸோ அப்படியே raw அங்கேயே முடிப்பாங்கன்னு பார்த்தா நம்ம பிரான்சன் ரீட் வந்து நம்ம roman ரெயின்ஸ் அட்டாக் பண்ணிடுறாரு. அட்டாக் பண்ணிட்டு சுனாமி போடலான்னு போறாரு. ஸோ மறுபடியும் அவருக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுத்துறாரு நம்ம roman ரெயின்ஸ். ஸோ எல்லா செக்யூரிட்டி வந்து மறுபடியும் தடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீ என்னடா தடுக்கிறேன்னு சொல்லி roman ரெயின்ஸ் வந்து பிரான்சன் ரீடுக்கு ஒரு செக்யூரிட்டிக்கு பயங்கரமான ஸ்பீர் போடுறாரு பேரிகார்டோட. ஸோ அதோட அந்த ஷோ அங்கேயே முடிஞ்சிருச்சு. நல்லா தாங்க இருந்துச்சு. மெயின் இவெண்ட் சூப்பரா இருந்துச்சு பார்க்க. Roman Reigns, Brock Lesnar, team Vision, team Punk இந்த செக்மெண்ட்லாம் பார்க்க பயங்கரமா சர்வைவர் சீரிஸ்க்கு பயங்கர ஹைப் இப்பே ஏத்திட்டாங்க. மென்ஸ் வார் கேமுக்கு நான் ரொம்ப வெயிட் பண்றேன். எப்படி பிராக் லெஸ்னர், roman ரெயின்ஸும் ஸ்டீல் கேஜுக்குள்ள சண்டை போட போறாங்கன்னு. இந்த மேட்ச்க்கு நான் பயங்கர ஹைப்பா இருக்கேன். ஸோ இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வேற ஏதாவது வீடியோ வேணும், ஏதாவது சூப்பர் ஸ்டார் பத்தி உங்களுக்கு நியூஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்கான வீடியோ சீக்கிரமா போட ட்ரை பண்றேன். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.